அன்பான தேவ ஜனமே, Victory Gospel Church விடுதலையின் சுவிசேஷ சபை வழியாய் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. இன்று தேவன் உங்களுக்கு தரும் ஆவிக்குரிய வார்த்தை என்ன அப்படின்னா, எஸ்றா 7:10. இதுல இறுதியாக இப்படி எழுதப்பட்டிருக்கிறது, எஸ்றா தன் இருதயத்தை பக்குவப்படுத்தி இருந்தான். அப்போ நம்மளுடைய இருதயம் பக்குவப்பட வேண்டுமானால் நாம் என்னென்ன செய்ய வேண்டும்னா, இதுல கிளியரா இருக்கு. கர்த்தருடைய வேதத்தை ஆராயவும் அதின்படி செய்யவும் இஸ்ரவேலிலே கட்டளைகளையும் நீதி நியாயங்களையும் உபதேசிக்கவும் எஸ்றா தன் இருதயத்தை பக்குவப்படுத்தி இருந்தான். நம்மளுடைய இருதயம் பக்குவப்பட வேண்டுமானால் நாம் எப்படி இருக்கணுமா? வேதத்தை ஆராயணுமா? வேதத்தை ஆராய்ந்து அந்த வேதத்துல என்ன சொல்லப்பட்டிருக்கோ அந்த வார்த்தைகளின்படி நான் செய்வேனானால் கட்டளைகளையும் நீதி நியாயங்களையும் நான் கை கொண்டு வாழ்வேன். அவ்வாறு நான் வாழும்போது அநேகருக்கு என்ன பண்ணலாம், நானு நீதி நியாயங்களை நீங்க என்ன பண்ணணும், கடைபிடிக்கணும், கட்டளைகளின்படி வாழணும்னு நான் அவர்களுக்கு உபதேசம் செய்யலாம். இது எஸ்றா என்ற வார்த்தைக்கு அர்த்தம் ஆதரவு அல்லது கர்த்தரின் துணை. இப்ப இதுல இருக்கு எஸ்றா அப்படின்றது அவர் ஒரு ஆசாரியன், அதன் பிறகு அவர் ஒரு வேத பாரகன், தேறின ஒரு வேத பாரகனாய் இருந்தான். அதன் பிறகு ஒரு உத்தம வேத பாரகனாய் இருந்தான். இதுல தேவனுடைய கரம் அவன் மேல் இருந்தது. அப்ப தேவனுடைய கரம் நம்ம மேல இருந்தா நம்மளுடைய இருதயம் பக்குவப்படும். வேதத்தை ஆராய்வோம், அந்த வார்த்தைகளின்படி செய்வோம். கட்டளைகளையும் நீதி நியாயங்களையும் கை கொண்டு தேவனுடைய ஞானத்தை எவ்வாறு எஸ்றா பெற்றுக்கொண்டு வாழ்ந்தாரோ அந்த வார்த்தையின்படி நாமும் தேவனை அறிந்து வேதத்தை ஆராய்ந்து வாழ்வோமானால் தேவன் நம்முடைய இருதயத்தை பக்குவப்படுத்துவார். ஞானம் பெற்றவர்களாய் நாம் வாழ்வோம். தேவன் தாமே உங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.